ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் திண்டுக்கல் தலப்பாகட்டி பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள், டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி, உங்க கூட வீடியோவில் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ வந்து எடுத்திருந்தேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி பிரியாணி செய்கிற அளவு பார்த்திங்கன்னா அறுநூறு கிராம் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அறுநூறு கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு என்னென்ன தேவைன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் கழுவிட்டு அது கூட சேர்த்துட்டேன். அஞ்சு பச்சை மிளகா அது கூட கழுவிட்டு சேர்த்தாச்சு. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் சேர்த்துட்டேன். நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு அதுவும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா நைஸாக வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலா ஒரு பக்கம் இருக்கட்டும். இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் கழுவி வச்சுருக்கோம், அதை எடுத்துக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா உப்பு வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து கறியை மிக்ஸ் பண்ணி ஒரு பக்கம் வச்சுக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா நான் வந்து அறுநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். மசாலா தாளிக்கும் போது அரிசி வந்து ஊற வச்சுட்டா கரெக்டாக இருக்கும். சிக்கன் கூட இந்த மசாலா பார்த்திங்கன்னா முன்னாடியே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம மிளகாய் தூள் சேர்க்கல அப்படின்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பச்சை மிளகாயிலே காரம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துருந்தேன். அதனால் பார்த்திங்கன்னா கலர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா டேஸ்ட் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. சிக்கன் கூட மசாலா எல்லாமே போட்டு நல்லா பிரட்டி வச்சாச்சு. இது வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். முதல்ல பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் அரைச்ச மசாலா ஒரு பக்கம் இருக்குது. சிக்கனையும் பிரட்டி ஒரு பக்கம் வச்சுட்டேன். அரிசியும் பார்த்திங்கன்னா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் பார்த்திங்கன்னா வட்டா வச்சாச்சு. வட்டா வந்து காஞ்சிருச்சு. இரநூறு கிராம் அளவுக்கு பார்த்திங்கன்னா ஆயில் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஆயில் காஞ்சோடனே ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். முந்திரி இருந்துச்சுன்னா முந்திரி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் முந்திரி இல்லை, நான் சேர்க்கல. கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ அது பொரிஞ்சோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அது கூட சேர்த்துடலாம். இந்த எண்ணெயில் இந்த மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா கொடுக்கும் நம்மளுக்கு. இது கூட பார்த்திங்கன்னா மசாலா வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். சிக்கனில் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் மசாலா வந்து பார்த்து நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கணும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம சிக்கனை வந்து அது கூட சேர்த்துடலாம். கரெக்டாக நம்ம வந்து பிரியாணி தாளிக்கிற டைமில் வந்து சீரக சம்பா அரிசி வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும். ஒரு தடவை கழுவிட்டு ஊற வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டான பதத்தில் வந்து நமக்கு கிடைக்கும். குழையாது, விதையாட்டு இருக்காது. கரெக்டான பதம் வந்து நமக்கு கிடச்சிரும். நான் வந்து பார்த்திங்கன்னா மூணு டம்ளர் அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த பக்கம் மசாலா வதங்கிட்டு இருக்கு. அரிசியும் கழுவிட்டு நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். மசாலா பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் அது கூட சேர்த்துடலாம். இது கூட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அந்த மசாலா சிக்கன் எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிற டைமில் பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். பெரிய லெமன் வந்து முக்கால் சைஸ் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சின்ன லெமனாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துடலாம். ஒன் பை ஒன்னாக சேர்த்துட்டு இந்த மசாலா கூட நல்லா அந்த கறி எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும்.
நம்ம போட்டிருக்க பிரியாணி மசாலா கூட இந்த சிக்கனும் நல்லா வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுருந்தோம்னா சூப்பராக வந்து நமக்கு ரெடி ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்திங்கன்னா சுடுதண்ணி வச்சுருந்தேன். அதையுமே இது கூட அளந்து வச்சுருந்தனால அது கூட சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. நான் கூட வந்து உப்பு சேர்த்துட்டு தண்ணி கொதி வந்தோடனே அரிசியும் சேர்த்துட்டேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உடனே சுண்டி வந்துருச்சு. அதுக்கப்புறம் அடியில் தோசைக்கல்லை போட்டு பத்து நிமிஷம் வந்து தம்மில் விட்டாச்சு. மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ நெய் வேணுமோ அந்தளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு மூணு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அந்தளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. தண்ணிலாம் சுண்டி வந்துருச்சு. தம்மில் போட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி நமக்கு ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிள் தான். டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் சுண்டி வந்துருச்சு. இப்போ நான் தம்மில் வந்து போட்டுடுறேன். பிரியாணி பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா மணக்க மணக்க வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பிரியாணி வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சாப்பிட்டுட்டு எல்லாமே சொன்னாங்க. திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நமக்கு வந்து சாப்பிடும் போது அந்த கலர் வந்து லைட்டாக தான் சேஞ்ச் ஆயிருந்துச்சு. மற்றபடி எல்லாமே அதே ஸ்ட்ரக்சரோட தான் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.